ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ப்ரிங் பிரேக்கோட ரெண்டாவது வாரத்தில் இருக்கோம். இன்றைக்கும் மழை தாங்க. இந்த ஹோல் ஸ்ப்ரிங் பிரேக்கும் மழையிலேயே போயிட்டுருக்கு. வெளியே எங்கேயும் போக முடியல. நம்ம எப்படி வீட்லேயே ஈஸியாக நெய் எடுக்கலாம், நெய் இல்லாட்டி கடைக்கு தான் போகணுன்ற அவசியம் இல்லாமல் வீட்லேயே எப்படி செய்யலாம். இந்த மாதிரி விப்பிங் க்ரீம் வாங்கிக்கோங்க. அப்புறமா ஒரு எம்டி ஜார், கொஞ்சம் பெருசான எம்டி ஜார், ஆனால் லிட்டு நல்லா டைட்டாக மூடுற மாதிரி இருக்கணும். நம்ம இந்த மாதிரி நம்ம வெளிநாட்டிலலாம் இருக்கும்போது நம்மளால் எல்லா க்ராசரிலையும் போய் நெய் வாங்க முடியாது. பெரிய கடைங்களுக்கு, பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸ் போனால் தான் நமக்கு நெய் கிடைக்கும். இல்லைன்னா இந்தியன் க்ராசரிஸ் போகணும். ஆனால் கிடைக்கிறத வச்சு இந்த மாதிரி விப்பிங் க்ரீம் எல்லா ஸ்டோர்ஸ்லேயும் நமக்கு இங்கே கிடைக்கும். இதை வச்சு ஈஸியாக நம்ம வீட்லேயே நெய் பட்டர் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. காஸ்கோவில் கோகோனட் ஆயில் வாங்குவோம். அந்த ஆயிலோட ஜார் தான் இது. அப்படியே எல்லா க்ரீமையும் நம்ம இந்த ஜாரில் ஊற்றிக்கலாம். இது செய்கிறதுக்கு நீங்கள் ஹேண்ட் பிளெண்டர் யூஸ் பண்ணலாம், மிக்சர் யூஸ் பண்ணலாம், மிக்சி கூட யூஸ் பண்ணலாம். பட் நான் எதையுமே யூஸ் பண்ணல, ஏன்னா அதெல்லாம் திருப்பி கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம இந்த ரெண்டு இதை வச்சுட்டு வெறும் ஜாரையே குலுக்கி நல்லா டைட்டாக மூடிடுங்க. லீக் ஆகாத மாதிரி நல்லா டைட்டாக மூடிடணும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா குலுக்க போகிறோம். அப்படி நீங்கள் நின்றுக்கிட்டே குலுக்கிட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை. என்ன மாதிரி ஜாலியாக நீங்களும் ஜாலியாக உங்களுக்கு என்ன பார்க்கணுமோ டிவியில் போடுங்க, படம் பார்த்துட்டே ஃப்ரீ டைமில் நல்லா இப்படி குலுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குலுக்கும் போது சவுண்டு வந்து கம்மியாகுது. இந்த சவுண்டு கம்மியானாலே நமக்கு புரிஞ்சிடும் உள்ளுக்குள்ளே இருக்கிற வெண்ணெய் திரண்டுட்டு இருக்குன்னு. வெண்ணெய் இப்போது நல்லா சேர்ந்து வந்துட்டுருக்குன்னு அர்த்தம். அதனால தான் நமக்கு சவுண்டு கம்மியாகுது. இப்போ பாருங்கள், இதில் நமக்கு சத்தமே இல்லை. இந்த டைமில் உள்ளே பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு திக்காக ஃபார்ம் ஆகிருக்கும். இந்த டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சோண்டு வார்ம் வாட்டர் கொஞ்சம் வார்ம் வாட்டரை இதில் ஊற்றிட்டு திருப்பி நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் இதை குலுக்கினா போதுமாக இருக்கும். நான் 2 மினிட்ஸ் கழித்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு அந்த சைட்ல எல்லாம் முதல்ல பியூராக ஒயிட்டாக இருந்தது இல்லைங்களா? இப்போ டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது பாருங்கள். அப்படின்னா உள்ளே நமக்கு நல்லா பட்டர் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக நமக்கு தனியாக பட்டர் வந்துருச்சு. இப்போ இதை நான் ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு எவ்வளோ பட்டர் வந்திருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது நம்ம ஒரு 2-3 மினிட்ஸ் இது பண்ணிட்டோம். குளிக்கினதுக்கப்புறமா தண்ணி தனியாக பட்டர் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணி அப்புறம் அதுலேயே இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணியும் தான் இது. இது பட்டர் மில்க்கு, இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை நீங்கள் வந்து ப்ரெட் செய்கிறீங்கனாலோ கேக் செய்கிறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அடி கனமான பாத்திரத்தில் இப்போ நம்ம எடுத்தோம் இல்லைங்களா இந்த பட்டர், இதை போட்டுடுங்க. இதில் நீங்கள் தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டி தான் போடணும் அப்படின்ற இதெல்லாம் கிடையாது. நமக்கு 1 லிட்டர் வெண்ணெய் எடுத்தோம் இல்லைங்களா, 1 லிட்டர் ஆஃப் விப்பிங் க்ரீமில் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 கிராம்ஸாவது பட்டர் கிடச்சிருக்கு. இந்த 500 கிராம்ஸ் ஆஃப் பட்டரை நம்ம உருக்கி எவ்வளோ நெய் வருதுன்னு பார்க்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, லைட்டாக இப்படி கிளறி விடுங்க, அவ்வளோதான். கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். லைட் ப்ரௌனிஷ் கலர் வந்தோடனே ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நல்லா மழையும் இருக்குது, லீவ் நாள், வீட்டில் இருக்கிறனால சூப்பராக ஒரு மட்டன் குழம்பு. இந்த மட்டனில் வந்து நான் சிக் பீஸ் போட்டு வேக வச்சு அதில் செய்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதில் இப்போது ஆர்கானிக் கோகனட் மில்க்கு நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த மட்டன் கிரேவி. இது ரைஸுக்கும் சாப்பிட்லாம், அதே மாதிரி சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே நல்ல காம்போவாக இருக்கும். மட்டனும் இருக்கும், சிக் பீஸும் இருக்கும். நல்ல ப்ரோட்டீன் ரிச் டயட். பாருங்கள் எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக சூப்பராக வந்திருக்கு. நம்ம டைரெக்டாக அப்படியே பண்ணலாம். வெண்ணெயிலேருந்து நம்ம தண்ணியை இருத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம குக் பண்ணணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. நான் போட்ட மாதிரியே நீங்கள் போடலாம், எதுவும் வெடிச்செல்லாம் வராது. என்ன பாத்திரம் மட்டும் நீங்கள் போடுற அளவை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
பாருங்கள், நம்ம நெய் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமா ஆறிட்டதுக்கப்புறம் வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா எண்ணெயெல்லாம் திரண்டு வந்துருச்சு. நான் இப்போது இதில் கொத்தமல்லி போட்டிருக்கேன். இதில் என்ன இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த நெய் காய்ச்சணும் இல்லைங்களா, இந்த பாத்திரத்தில் இருக்கிற நெய்யே ஆறினதுக்கப்புறம் நான் வேறு இதில் மாற்றிடுவேன். ஜாரில் மாற்றினதுக்கப்புறமா இதே பாத்திரத்தில் தாளித்து இந்த மட்டன் குழம்புல ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். ஸோ நமக்கு கம கமன்னு சூப்பரான ஒரு மட்டன் குழம்பும் ரெடி ஆகிடும். நமக்கு சூப்பராக நெய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இந்த ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நமக்கு இன்றைக்கி எவ்வளோ நெய் கிடச்சிருக்கு அப்படின்னா 300, கிட்டத்தட்ட 400 ml கிடச்சிருக்குங்க. நமக்கு 1 லிட்டர் ஆஃப் விப்பிங் க்ரீமில் 400 ml நெய் கிடச்சிருக்கு. இந்த நெய் ரொம்ப வாசனையாக இருக்குங்க. அப்படியே நமக்கு ஒரு மைசூர் பாக்கோட ஸ்மெல்லு இந்த நெய்யில் நமக்கு கிடைக்கிது. ஏதோ டெசர்ட் குக் பண்ணுற மாதிரியான ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இந்த மட்டனுக்கு தாளித்து விட்டுடலாம். நம்ம இந்த நெய் காய்ச்சணும் இல்லைங்களா, உருக்குன அதே பாத்திரத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நெய், கொஞ்சம் நெய் விட்டுட்டு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இந்த பொருளெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்டார் அனீஸு, ஒரு 2 கிராம்பு, ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஜாதிபத்திரி, இதையும் இதோட போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். நம்ம போட்ட மசாலா ஐட்டம்ஸ் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் ரெட் ஆனியன்ஸும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் சூப்பராக ப்ரௌன் ஆகிடுச்சு. நமக்கு அதிகமான கசடெல்லாம் இல்லை, அதனால நம்ம கவலைப்பட தேவையில்லை. இது ரொம்ப கம்மியாக இருந்தது, அதையும் நான் கீழே போட்டுட்டேன். மிச்சம் இருக்கிற, அதாவது ரொம்ப கம்மியாக இருந்தது, அதை நம்ம கீழே போட்டாச்சு. அப்புறமா நான் கொஞ்சம் இதில் இந்த 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இப்போது இது நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மட்டன் கிரேவியை அதில் ஊற்றிடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்பீஸ் அண்ட் மட்டன் கறி ரெடி ஆயிடுச்சு. இதை ஜஸ்ட் ஒரு 1 மினிட் வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெய் காய்ச்சினா நிறைய பாத்திரம் சேரும், கழுவணும், அந்த அவசியம்லாம் இல்லைங்க. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா நமக்கு இருக்கிறதெல்லாம் இது ஒரே ஒரு இந்த பாட்டிலில் இந்த ஜாரில் போட்டு குளிக்கணும் இல்லைங்களா, இந்த ஜார் தான். இதையும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஹாட் வாட்டரில் ஃபில் பண்ணியிருக்கேன். இது நல்லா திக் பிளாஸ்டிக்குன்றனால இந்த உருகெல்லாம் செய்யாது. இது ஹாட் வாட்டர் நான் ஃபில் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நேரம் கழித்து ஈஸியாக இதை வாஷ் பண்ணி எடுத்துருவேன். அதே மாதிரி நம்ம நெய் காய்ச்சின பாத்திரத்துலேயே சூப்பரான மட்டன் குழம்பையும் ரெடி பண்ணிட்டோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஈஸியாக நெய் காய்ச்சலாம், அதே மாதிரி ஒரு சூப்பரான சிம்பிளான மட்டன் கிரேவியும் செய்யலான்றதை காமிச்சிருக்கேன். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை பதிவிடுங்க. பாய். திருப்பி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.